Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா onion chutney. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஒரு நாலு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பெரிய வெங்காயம் ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பீஸ் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இன்ச் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதாங்க வெங்காய சட்னிக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், தக்காளி, காஞ்ச மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் டொமேட்டோவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் தக்காளி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வதங்கிறதுக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணுங்க, கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம கட் பண்ணப்போ எவ்வளோ பெருசு பெருசாக எப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி பழம்லாம் வந்து நல்லா மசிஞ்சு வேகுது பாருங்கள். இன்னும் நல்லா தக்காளி பழம் வந்து நல்லா மசியணும், வெங்காயம் கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. நீங்கள் வதக்க வதக்க தான் வந்து இந்த onion chutney வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் பீசஸை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வதங்கணும்னு அவசியம் இல்லை, இது பச்சையாகவே இருக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், சட்னி நல்லா ஆறிடுச்சு. சூடு ஆறினோடனே தான் அரைக்கணும். சூட்டோடு அரைச்சிங்கன்னா மிக்சி வீணாக போயிடும். ஸோ இப்போ நம்ம வந்து அரைக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சட்னி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெடித்ததும் இப்போ இதை நம்ம வந்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான onion chutney டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இது உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.